மாசி மாசத்தில் கல்யாணம் வீடி ஊர்கோலம் மூணு முடிச்சு போட வருத்தம்.
நான் பார்த்து என்ன கேட்டாலும்
சொல்ல மாட்டாண்டி
தகநட்டு சேல
நீ கேட்கு வேலை
நினைச்சது போல கொடுப்பாண்டி. ஆசைப்பட்டு
ஆசைப்பட்டு பார்த்தா அழகான பொண்ணு
ஆசைப்படி புருஷன் வரட்டுமே,
அடி அம்மாடி
ஆயிரம் நான் வாங்கி தரட்டுமே.
அடி அம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
பார்த்த ஊர் மயக்கும் பிள்ளை,
பார்த்த மாப்பிள்ளை
கை மலகு காலு மலகு
கட்டழக தாண்டி
பூ போல என்ன எடுப்பாண்டி.
பொசுக்குன்னு ஒண்ணு கொடுப்பாண்டி.
மலையோடு மேலும் கூடி வரும் காலம் நினைச்சது போல முடிப்பேன்.
ஆசப்ப அழகான பொண்ணு
ஆசைப்பட்டு பார்த்தா அழகான ஆசைப்படி புருஷன் கிடைக்கட்டும் அம்மாடி ஆயிரண்டா வாங்கி தரட்டுமே,
அடி அம்மாடி
ஆயிரண்டா வாங்கி தரட்டு.
அம்மாடி.
லலலலா
லலலா லலலா.
லலலா.
உள்ள பதிஞ்சு வச்சிருக்காங்க. பைத்தியா, ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம இடத்துக்கு சாமியார் வந்திருக்காங்க. அவரு அஷ்டமா சித்துக்கெல்லாம் கற்றவரான். ஆமா, கீழே உள்ளதை மேலே கொண்டு வரான், மேலே உள்ளதை கீழே கொண்டு வரான், முன்னாடி உள்ளதை பின்னாடி கொண்டு வரான், பின்னாடி உள்ள முன்னாடி கொண்டு வரான், சிறுசை பெருசா ஆக்குவாரான், பெருசை சிறுசா ஆக்குவாரான்.
ஓஹோ,
என்ன சொன்னீங்க?
அப்படின்னா
என்ன சொன்னீங்க?
சிறுசை பெருசா ஆக்குவாரான்.
அப்ப அவரை பார்க்க வேண்டியது தானே?
எதுக்கு? ஏய் இங்க வா, இங்க வாடி. ஏய் தூங்க போறேன். மத்த நக்கிறத விட்டு உனக்கு எதுக்கு இந்த வேலை?
இந்தாங்க, இருங்க இருங்க பிள்ளை, இந்தாங்க இந்தாங்க. ஹலோ ஹலோ, என் பிள்ளை.
அடிக்க வேணாமா? சரி, அடிக்கல அடிக்கல, வா வாங்கி தங்கச்சியை குடி.
எதுக்கு அந்த ட்ரிப்பு? அந்த சாமியாரை பாருங்க, நல்லதுக்கு தான் சொல்கிறேன், அவங்க நல்லதுக்கு தான்.
தங்க அப்படின்னா உன்னையும் கூட்டிட்டு போனேன்.
என்ன எதுக்கு கூட்டிட்டு போறீங்க?
சிரமமா இருக்கா இல்லையா?
ஆமா, முதல்ல அவரை போய் முதல்ல நீ பாரியா.
தங்கச்சி கொஞ்சம் பெருசாச்சுல அதுக்குள்ள படிச்சு.
ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணும், ராஜசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோம். சேலை சோலையே பருவ சுகம் தேடும் நாளையே, சேலை சோலையே பருவ சுகம் தேடும் நாளையே, பகலும் உறங்கிடும்
பகலும் உறங்கிடும்
ராத்திரியில் கூட்டிருக்கோ தாமரைதான் பெண்ணோ.
ராஜசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ. வீணையனும் மேனியிலே தந்திகளை மீட்டும் கைவிரலில் ஒரு வேகம், கண்ணசைவில் ஒரு பாவம்,
கைவீரல் பாவம்
வீணையனும் மேனியிலே தந்தியிலே மீட்டு கைவிரலில் ஒரு பாவம்,
புடிச்சுக்க.
கண்ணசைவில் ஒரு பாவம், வானுலகே பூமியிலே வந்தது போல் காட்டும்
வானுலகே பூமியிலே வந்ததுதான் தோட்டும்.
ஜீவனதி நெஞ்சினிலே ஆடும் ஓடும் தேடும் புதிய அனுபவம். ராத்திரி
ராத்திரியில் பூட்டிருக்கோ தாமரைதான் பெண்ணோ.
ராஜசுகம் தேடி வர
தூதுவிடும்
மாங்கனிகள் தொட்டிலே
தூங்குதடி எங்கே
மன்னவனின் பசியார
மாலையிலே பரிமாற,
மாந்தரிகள் தொட்டிலே தூங்குதடி அங்கே மன்னவனின்
தூங்குதடி எங்கே
மன்னவனின்
பசியாறு.
மாலையிலே பரிமாற.
வாழ இலை நீதழித்து போடடி என் கண்ணே,
வாழையிலை நீ தெளித்து போடடியில் கண்ணே
நாதசுரம் ஊதுமறை நெஞ்சம் இன்னும் கொஞ்சம் பொறுமை அவசியம். ராத்திரி
ராத்திரியில் பூத்திருக்கும்.
தாமரைதான் பெண்ணும் ராஜசுகம் தேடி வர.
தூதுவிடும்.
அண்ணே
தம்பி லோகிதாஜா, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்து நூறு ஆண்டு பல்லாங்கலாண்டு.
ஏய்,
சரி ஆமா, உனக்கு விஷயம் தெரியுமா?
அது என்னம்மா நீங்க யாரு கல்யாணம் பண்ணாலும் ஓடி போயிருதுங்க.
ஆமா, யார் வந்திருக்கா தெரியுமா?
யார் வந்திருக்கா?
முனி.
வாழ்க.
வாழ்க வளமுடன்.
ஏங்க அவதான் அறத்தூக்கத்தில் இருக்கானா உங்களுக்கு என்ன தெரியாதா?
வள்ளி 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 வாழ்க பல்லாண்டு.
வாங்க இப்படியே போவோமா? பையன் வள்ளி அது
யார் இவர்?
டான்ஸு நல்லா இருந்துச்சு வள்ளி. வள்ளி ஆடிய டான்ஸ் நல்லா இருந்துச்சு.
அதுவா? நீ ஆடுன டான்ஸா?
டான்ஸு நல்லா இருந்துச்சு வள்ளி.
யார் இவர்?
நான்
பூச்சாண்டி போல் உள்ளாரே.
வள்ளி வள்ளி நல்லா இருந்துச்சு.
ஐயோ வள்ளி அது
வரவேற்பு.
கொடுக்கணும்.
வருக வருகவே வணக்கங்கள்.
என்ன கொண்டு வருக வருகவே வணக்கங்களே.
வள்ளியனை இங்கு
வாழ்த்துங்களே.
வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே. உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும் வருக வருகவே வணக்கங்களே. சுத்துங்கோ. ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர்.
ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர்,
இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர். நான் முகன் மகனாக வலம் வந்தவர்,
நான் மகனாக வலம் வந்தவர்,
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
இங்கு நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தாய்,
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தார்.
மதியால் விதியை மாற்றி அமைத்து தந்த
வருக வருகவே வணக்கங்களே.
வணக்கம். திருமுருகன் குடிகொண்ட திணை புனத்திலே திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே.
திருமுருகன் கொடி கொண்ட திணை புலத்திலே
திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே. உள்ளத்தில் மகிழ்ச்சி எங்கும் உருவாகட்டும்,
உள்ளத்தில் மகிழ்ச்சி எங்கு உருவாகட்டும்,
உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பதியட்டும்,
இங்கு உயர்ந்தாரின் திருப்பாதம் தினம் பணியட்டும்,
ஆசைகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும்,
ஆசைகள் நிறையட்டும், அமுதோடு போகட்டும்.
அறியாத சிறியாலை சபையேற வைத்தனில்
வருக வருக வணக்கங்களே.
எங்கள் அனைவருக்கும் நல்லாசைகள் கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி.
மாதக்கிதம் கவி வானக்கு சாலவழக்கம் குருநாதருக்கு நீதி ஒரு ஆசாரம். முன்பி நேர்ந்திருக்க பதிலவாசகம் பொய்க்கு பொய் கோளுக்கு கோள் அறிவிலார் கிரட்டி அறிவுடையோர் செய்ய ஆண்மை என்று சொல்ல இருக்கின்றார். மந்திரமும் தேவ மருந்தும் குருவருளும் தந்திரமும் ஞான தருமுறைய மேதினியில் உண்டு என்பார்க்கு உண்டு, இல்லை என்பார்க்கு இல்லை கிடங்க வணங்கியதற்கு வாழ்த்து என்றாலே ஏ எத்தனைய சித்தனங்க கத்தியாச்சு.
கத்தி கத்தி தொண்ட தண்ணி வத்தி போச்சு,
மொத்தமாக சொன்னதெல்லாம் போறலையா காதிலதான்.
சுத்தமாதான் ஏறலையா.
தந்தன தந்தன தன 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 தந்தன தந்தன தனகோய் தந்தன தந்தன தன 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 தந்தன தந்தன தனகோய். உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம்?
நல்லவங்க அனைவருக்கும் ஆண்டவன் அந்த மதம்.
அட பொங்கைய பொங்கைய பொங்கையா பிள்ளாத
பொல்லாத புசலும் மேசலும் இணையோ, சொல்லாத சொங்கதி சொல்லுறங்களையோ.
கூட வாங்கையா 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 சொல்லாத அந்த ஆண்டவனா எசமனா முஸ்லிமா.
முஸ்லிமா இல்லை இந்துவா
வாழ்த்துக்கள் மா வாழ்த்துக்கள் மா
நாரதல் வாழ்த்துக்கள் மா,
நல்லவங்க அனைவருக்கும்.
நாரதல் வாழ்த்துக்கள் மா.
மனசுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியமாடுதா.
மனசுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியமாடுதடா.
மனசுக்குள்ளதான்
மனிதன் என்று போர்வையில் இருக்குது, பார்வையில் நடக்குது, இது எங்க ஜெயமடா. அடையார திருந்தனையே
அதற்காக வருந்தலையே,
அடையார திருந்தனையே
அதற்காக வருந்தலையே,
நீயோ நானும் ஒண்ணு, இது நிஜந்தா மனசுல எண்ணு.
பொய்ய புரட்டைய பல்ல, இந்த பூமிய பொழுதா பல்ல.
சும்மா சொல்லத சொல்லத சொல்லவா சொல்லாமல்
சொல்லாமல் எப்படி எப்படி சொல்லவா?
அட உன்னத்தான் நம்பரேன் வல்லவா, உன்னாலே மாறுதல் வந்திடும் அல்லவா. வாழ்த்துக்கள் மா வாழ்த்துக்கள் மா
நாரதர் வாழ்த்துகள்மா.
நல்லவங்க அனைவருக்கும் இந்த நாள்.
நாரதல் ஆசிகள் மா.
கணக்கில் ஒரு கூட்டலும் கழித்தலும் வகுத்தலும் பெருக்கலும் இருப்பது உண்மையடா.
கணக்கில் ஒரு கூட்டலும் கழித்தலும் வகுத்தலும் பெருக்கலும் இருப்பது உண்மையடா.
கூட்டல் மட்டும் வாழ்க்கையில் இருக்குது, பாவத்தை பெருக்குது, இது என்ன ஜெயமடா.
இப்ப புதுசா கணக்கெழுது நாளைக்கு வரட்டும்.
இப்ப புதுசா கணக்கெழுது இங்கு வரட்டும் நல்ல பொழுது.
இப்ப புதுசா கணக்கெழுது நாளைக்கு வரட்டும்.
இப்ப புதுசா கணக்கெழுது இங்கு வரட்டும் நல்ல பொழுது. அடடா ஞான தங்கம் இங்கு நான் ஒரு ஞான சிங்கம். கேட்டா பொய்களை ஓடும் ரெண்டு போட்டா
ரெண்டு போட்டா பையல மாறும்.
பத்திரம் பத்திரம் பத்திரம்.
தீர்ப்பு நாம் பக்கத்தில் வருது வருது.
அட சத்தியம் சத்தியம் சத்தியம்.
சத்தியத்தின் சங்கதி சீக்கிரம் வருது.
வாழ்த்துக்கள் மா வாழ்த்துக்கள் மா
நாரதர் வாழ்த்துக்கள்
நாரதர் வாழ்த்துக்கள் மா,
நல்லவங்க அனைவருக்கும்.
அனைவருக்கும்.
நாரதர் வாழ்த்துக்கள் மா.